Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆவியோடு போராடும் போது ஆவியில் தான் போராடணும் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். ஒரு சில நேரம் என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனா நம்ம வந்து அதை ஃபேஸ் பண்றப்ப கரெக்டா ஃபேஸ் பண்ண மாட்டோம். சாதாரணமா நடக்கிற பிரச்சனையில இல்ல இது பிசாசு தான் நம்மளோட போராடுது அப்படின்னு சொல்லிட்டு பிசாசை வந்து இது பண்ணிடுவோம். அந்த
ஒரு சில நேரம் நம்ம திருந்த வேண்டிய காரியத்துல இல்ல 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 இது பிசாசு தான். இப்ப உதாரணத்துக்கு நமக்கு சோம்பேறித்தனம் இருக்கும். உடனே வந்து நம்மளே ஒரு சில ஆக்டிவிட்டிஸை நமக்கு மாத்தணும். ஆக்சுவலி அது பழக்க வழக்கங்கள்லாம் கீழ்ப்படிஞ்சு இதெல்லாம் பண்ணணும். உடனே வந்து இல்ல இல்ல இது வந்து பிசாசு தான் பிசாசு தான் சொல்லி சொல்லிட்டே நம்ம படுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா
இப்ப படுத்துட்டு வேலைக்கே போல அப்படின்னா, இல்ல எனக்கு பயங்கரமா அட்டாக்ஸ் இருக்கு அப்படின்னு நம்ம சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு கிடைக்கிற வேலைக்கு நம்ம போகும்போதுதான் ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். சில நேரம் அதையும் நம்ம பார்க்கணும். சில நேரம் ஆவியின் போராட்டம் உண்மையாமே இருக்கும். அந்த நேரத்துல நம்ம பிசிக்கலா வந்து போராடிட்டு இருப்போம். இப்படிதான் நம்ம வந்து நிறைய நேரம் குழப்பிக்கிறோம். அதனால முதல்ல நமக்கு வர அட்டாக்ஸ் வந்து ஸ்பிரிச்சுவலான அட்டாக்ஸா, இல்ல நம்மளுடைய சில மிஸ்டேக்னால, இல்ல நம்மளுடைய எப்படி சொல்றது, என் ஜனங்கள் அறியாமையினால் சங்காரமான ஆண்டவர் சொல்றாரு. நம்முடைய அறியாமையினால வர்ற பிரச்சனையா, நம்ம சரியா ஞானம் இல்லாம நம்ம நடந்துக்கிறோமா, புத்தியில ஸ்திரீ வீட்டை கட்டியோ புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கையில இடித்து போடுறான்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்ப இடித்து போடுற அளவுக்கு நம்ம வந்து நம்ம ஞானம் இல்லாம நடந்து கொள்றோமா அப்படின்றத வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். இப்போ ஒருவேளை நீங்க வந்து கண்டுபிடிக்கிறீங்க, இப்ப வந்து இல்ல இது வந்து எனக்கு வந்து ஆவியின் போராட்டம் தான் அப்படின்னு நீங்க கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா அதுல எப்படி போராடணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து இப்ப நம்ம அதை கண்டுபிடிச்சிட்டோம், நம்ம வந்து ஆவியில தான் நமக்கு இன்னைக்கு அட்டாக் இருக்கு அப்படின்னா, அடுத்து வந்து யுத்தம் பண்றதுக்காக ஸ்பிரிச்சுவலா ஆவியில வந்து நம்ம போராடுறதுக்காக ரெடி ஆகணும். ஒரு ஆயத்தம், எந்த ஒரு காரியத்துக்குமே ஒரு ஆயத்தம் வந்து அந்த இடத்துல ஒரு தேவை இருக்கு. ஒரு ரெடி ஆகணும். அந்த ஸ்பிரிச்சுவல் பேட்டிலுக்கு வந்து நம்ம வந்து ரெடி ஆகணும். அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம அந்த பேட்டிலுக்கு வந்து அந்த ஒரு போராட்டத்துக்கு வந்து நம்ம கரெக்டான வெப்பன், எந்த ஒரு ஆயுதத்தை யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த ஆவியை நம்ம அழிக்கலாம்னு சொல்லி கரெக்டா அந்த ஆயுதத்தை தான் நம்ம யூஸ் பண்ணணும்.
ஒரு சில நேரம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம அந்த ஆயுதங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு நம்ம வேதத்துல எபேசியர் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல இருந்து 17ஆம் வசனம் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா தெளிவா இருக்கும். இதை பத்தி நாங்க நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இல்லைன்னா இனிமே வர வீடியோல கூட வரும், இல்லைன்னா இதுக்கு முன்னாடி கூட வந்திருக்கலாம். இந்த இதை பத்தியே மட்டுமே, வெப்பன்ஸ் பத்தி நம்ம எப்படிலாம் போராடணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம அந்த மாதிரிதான் நம்ம போராடணும். நம்மளுடைய வெப்பன் நம்ம கையில இருக்குதான அந்த ஆயுதத்தை நம்ம கரெக்டா பயன்படுத்தணும். ஒரு ஆயுதம் வந்து இப்போ ஒரு சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்றேன். ஒரு ஆயுதங்கள் வந்து நம்ம ஃபாஸ்டிங் பண்ணி நம்ம prayer பண்ணலாம். உபவாசத்தினால ஒரு சில இது வந்து நமக்கு போகும்.
அது 3 நாள் உபவாசம் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஆயுதம். 3 நாள் நீங்க எஸ்தர் உபவாசம்லாம் பாத்தீங்கன்னா அவங்க உபவாசம் இருந்துட்டு போய் இது பண்ணும்போது தான் அந்த ஆமானுடைய ஆவி அழிக்க முடிஞ்சுச்சு. ஏன்னா ஆமானுடைய ஆவி வந்து சாதாரணமா அழிக்கிற ஆவி கிடையாது. ராஜாவுடைய ட்ரஸ்ட் வந்து அப்ப ஆமான் மேல பயங்கரமா இருந்துச்சு. இப்படிதான் நிறைய நேரம் வந்து அந்த பிசாசுடைய அட்டாக் வந்து பயங்கர எஸ்தருக்கும் ராஜாவுக்கும் அவங்களும் ராஜாவுக்கு வேண்டியவங்க தான், எஸ்தரும் ராஜாவுக்கு வேண்டியவங்க தான், ஆமானும் ராஜாவுக்கு வேண்டியவங்க தான்.
ஆமானும் ராஜாக்கு வேண்டியவங்க தான்.
அப்படிங்கிறப்ப ராஜா வந்து அந்த இடத்துல வந்து
ரெண்டு பேத்துல எதையோ ஒண்ணு ராஜா இழக்கணும்.
இழக்கணும்.
ஆனா அது யாருன்னு தெரியல,
ராஜா வந்து யாருன்னு தெரியல. ராஜா வந்து ஆமான்னு அவ்வளோ நாளு இவரு ரொம்ப என்னுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான ஆளு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு அந்த இடத்துல. அப்படிங்கிறப்ப எஸ்தருக்கு வந்து சாதாரண போய் ராஜா இந்த மாதிரி என்னுடைய குடும்பத்தை இப்படி சூழ்நிலை இப்படி பண்றாரு அப்படின்னு சொன்னாலாம் ராஜா நம்ப மாட்டாரு. அப்ப அதுக்குன்னு சரியான ஆயுதத்தை நம்ம பயன்படுத்தினா மட்டும்தான் ஆமான் போன்ற ஆவிகள் நம்ம அழிக்க முடியும். அந்த மாதிரிதான் ஒரு சில நேரம் நம்ம ஃபாஸ்டிங் அண்ட் prayer வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்படி வந்து நம்ம வந்து ரெடி ஆகலாம். அதுக்கு ஒரு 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 ஷெட்யூல் போட்டு நம்ம வந்து இதில் நான் ஜெபிக்க போறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆவியின் போராட பர்டிகுலரா அந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் நம்ம அந்த ஒரு ஆயுதத்தை யூஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து யோசுவா வந்து அன்னைக்கு இஸ்ரேல் ஜனங்கள்ட்ட வந்து பரிசுத்தம் பண்ணுங்கள், இன்றைக்கு நீங்க பரிசுத்தம் பண்ணுங்க, நாளைக்கு உங்க நடுவுல ஆண்டவர் வந்து அற்புதத்தை செய்வார்.
ம்.
சோ பரிசுத்தமாக்குதல், ஒரு சில பாவங்கள் நம்ம விடணும், பரிசுத்தமாக்குதல், ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்துங்க. ஒரு சில விஷயங்கள் நம்ம பரிசுத்தமாகும் போதே நமக்கு வந்து ஒரு பெரிய பரிசுத்தம் இருந்தாலே நம்ம சுத்தி வந்து ஒரு பெரிய வெளிச்சம் இருக்கும்.
ம்.
நம்ம அதை வச்சு கூட நம்ம வந்து இன்னைக்கு நம்ம பரிசுத்தமான நாளைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில வந்து ஒரு அற்புதம் நடக்கும்.
ம்.
யோசுவா காலத்துல நம்ம பைபிள் இஸ்ரேல் ஜனங்கள் மத்தியில அன்னைக்கு வந்து அப்படிதான் பண்ணாங்க. அதே மாதிரி அற்புதமும் நடந்துச்சு. பரிசுத்தமாக்குறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம். அதையும் நம்ம ஒரு ஆயுதமா எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இரவு நேரத்துல ஜெபிக்கிறது, மிட் நைட்ல. இரவுனா ஒரு நிறைய நிறைய டைம் ஒரு 3 மணில இருந்து 5 மணி வரைக்கும் prayer பண்ணணும் அப்படின்னா அவ்வளவு சீக்கிரம் வந்து எந்திரிக்கவும் முடியாது. அந்த இரவு நேரம் ஜெபம் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஒரு சில அந்தகார சக்தியை, ஒரு சில ஆவியின் போராட்டத்தை அந்த இரவு நேரத்தை நம்ம தகர்க்க முடியும்.
ம்.
அதனால நம்ம அந்த இரவு ஜெபத்தை கூட நம்ம அந்த ஒரு ஆயுதத்தை கூட நம்ம கையில எடுத்துக்கலாம். அடுத்து வந்து ஏசப்பா போல ஆண்டவருடைய வார்த்தை. அன்னைக்கு பிசாசு நேரடியா வந்து போராடும் போது அன்னைக்கு வந்து ஏசப்பா வந்து எல்லாமே வார்த்தையினாலதான் ஜெயிச்சார்.
ம்.
அந்த மாதிரி ஏசப்பா மாதிரி ஆண்டவருடைய வார்த்தை, வசனம், வேத வசனமாகிய அந்த பட்டயத்தை, ஆவியின் பட்டயத்தை நம்ம கையில எடுத்துட்டு நம்ம வந்து ஜெயிக்கலாம். இந்த மாதிரி வெப்பன்ஸ் எல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய வெப்பன்ஸ் இருக்கு. நான் அந்த அட்டாக் என்னன்னு கவனிச்சு அந்த வெப்பன்ஸ் நம்ம கரெக்டா யூஸ் பண்ணும்போது தான் நம்ம ஜெயிக்க முடியும்.
துதி யூஸ் பண்ணலாம், துதிக்கலாம். அப்புறம் வந்து இயேசுவின் நாமத்தை எடுத்துக்கலாம், இயேசுவின் ரத்தத்தை எடுத்துக்கலாம், அபிஷேகம், அக்கினி, அந்த ஃபயர் இருக்கும் போதே பிசாசு, நிறைய பிசாசு நம்ம கிட்ட வராது.
ரத்தத்தை அபிஷேகம், அந்த
அந்த ஃபயர் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இப்படி ஆண்டவர் நமக்கு வந்து நிறைய ஆயுதங்கள் கொடுத்திருக்காரு. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, ஏன்னா நிறைய பேருக்கு ஆவியின் போராட்டம், ஆவியின் போராட்டம், அதை போய் நம்ம வந்து எப்படி சாதாரணமா போராட முடியும்? இப்ப உங்க உடம்புல உள்ள ஒரு வியாதி வந்து ஆவியின் போராட்டத்தால வந்தது அப்படின்னா, அதை நிச்சயமா நீங்க டாக்டர்ஸ்ட போகும்போது, நீங்க உலகத்திலே ஒரு பெஸ்ட் டாக்டர்கிட்ட போனா கூட உங்க ரிப்போர்ட்டை பார்த்து உங்க இதுல எதுவுமே ஃபால்ட் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அது உங்க மனநல மைண்ட் செட் தாமான்னு அனுப்பி விட்டுருவாங்க.
எத்தனை பேர் தெரியுமா அப்படி இருக்காங்க? ரிப்போர்ட்டை பார்த்தோன்னுமே இதெல்லாம் உங்க பாடியில ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிவிடுவாங்க. ஏன்னா அது 100% ஸ்பிரிச்சுவல் ப்ராப்ளம். நீங்க நம்பாட்டினா அந்த பைபிள்ல ஒரு இடத்துல இருக்க அந்த ஸ்திரீ வந்து அந்த உதிர போக்கினால் இது பண்ணுவாங்க.
பைபிள்ல
அப்ப வந்து அதுல இருக்கும், தன் ஆஸ்தி முழுவதும் செலவழித்தும் சற்றாகிலும் குணமாகல்.
பெரும்பாடுள்ள ஸ்ரீ சற்றாகிலும்
சற்றாகிலும்னா 1% கூட அவங்களுக்கு குணமாகல. ஆனா அவங்க ஆஸ்தி முழுவதும் செலவழிச்சிட்டாங்க. டாக்டர்ஸ்ட, வைத்தியர்களுக்கு வந்து ஆஸ்தி முழுவதும் கொடுத்துட்டாங்க. ஆனா சற்றாகிலும் குணமாகவில்லை. ஏன் அப்படின்னா அவங்களுடைய பிரச்சனை 100% ஸ்பிரிச்சுவல். அந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராப்ளத்தை போய் உலக ரீதியா நீங்க வந்து பிசிக்கலா நீங்க போராடினீங்கன்னா சொல்யூஷனே கிடைக்காது. இன்னைக்கு அப்படிதான். அதே சமயம் எல்லா வியாதிக்கும் வந்து ஸ்பிரிச்சுவல் நான் சொல்ல வரல. ஏன்னா ஒரு சில நேரம் நம்மளுடைய பழக்க வழக்கத்தினால, தவறான உணவு முறைகள்னால, இல்ல நம்ம சில நேரம் தேவையில்லாததை சாப்பிட்றதுனால, ஏதோ ஒரு விஷயம் நம்ம கரெக்டா ஒரு டிசிப்ளின்.
ஹேபிட்ஸ்னால, உதாரணத்துக்கு ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டே வந்து நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் மட்டும்தான் ஒரு இதே அப்படின்னு சொல்லி அதவே எடுத்துட்டோம்னா அது நம்ம உடம்புக்கு கெடுதி. இதை வந்து நம்ம வந்து பிசாசு தான் என்ன இப்படி பண்ணிட்டா நம்ம சொல்லவே முடியாது. இது வந்து நம்மளுடைய ஆசை இச்சையினால் நம்ம உள்ள இழுத்துக்கிட்ட வம்பு அது.
இது நிறைய இருக்கு. இப்ப ஒரு அல்சர், நானே அல்சர்னால ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனா அது வந்தது என்னுடைய நிறைய முட்டாள்தனத்தினால தான். நான் ரொம்ப காரமா தான் ரொம்ப சாப்பிட்டுட்டே இருப்பேன்னு நினைப்பேன்.
ஊறுகா.
ஊறுகாய் சாப்பிடுவேன், மிச்சர் சாப்பிடுவேன், இந்த மாதிரி எப்பயுமே காரமா தான் சாப்பிட்டுட்டே இருக்கும்னு நினைப்பேன். அப்படியே சாப்பிட்டுட்டே இருந்தனால அப்படி வந்துச்சு அல்சரு. ரெண்டாவது காலை ஸ்கிப் பண்ணோம் அப்படின்னா ஃபாஸ்டிங் இருந்து சாப்பிடாம இருக்கிறது வேற விஷயம். சும்மா நான் சாப்பிடவே மாட்டேன், காலை நேரத்துல சாப்பிடவே மாட்டேன்றது நம்மளுடைய ஒரு எப்படி சொல்றது, முட்டாள்தனம் சொல்லலாம், இல்ல நம்மளுடைய வீம்புத்தனம் சொல்லலாம், எப்படி வேணா சொல்லலாம். அப்ப அப்படி நம்ம பண்ணிக்கிட்டு வியாதியை இழுத்து வச்சுக்கிட்டு இது வந்து பிசாசுனாலதான் சொல்ல முடியாது. அதாவது நம்ம பிசாசுக்கு இடம் கொடுக்குறோம். மேபி அதுக்கப்புறம் பிசாசு எனக்குள்ள வந்து இந்த இடத்துல ஒரு நாள்லாம் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், சாப்பிட்றப்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்ப ஆண்டவர் சொன்னாரு, ஒன் டே ஃபுல்லா நீ ஃபாஸ்டிங் இரு அப்படின்னாரு. அது வரைக்கும் என் வாழ்க்கையில நான் வந்து ஒன் டே ஃபுல்லாலாம் இருந்தது கிடையாது. அப்ப அன்னைக்கு
இன்னொன்னு ஒண்ணு, அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஜாஸ் வந்து எப்படி இருப்பானா, அவளுக்கு மீதி நேரம்லாம் அவளுக்கு பசிக்கே பசிக்காது. நாங்களாம் ரொம்ப கெஞ்சுவோம். ஏன்னா அல்சர் இருந்தனால சாப்பிடுற ஒரு நேரம் சாப்பிட வைக்க ரொம்ப கெஞ்சுவோம். ஆனா அவ எந்த நேரம் ஒரு வேளை இன்னைக்கு நைட் இன்னைக்கு ஃபாஸ்டிங் இருக்கணும் அப்படின்னா அவளுக்கு அப்ப மட்டும் கப கபன்னு பசி எடுக்கும். நாங்க ஒரு சில நேரம் சரி மித்த நாள்னா பிள்ளை சாப்பிடல, சரி இப்பயாச்சும் சரி சரி எடுத்து சாப்பிடு அப்படி சொல்லிருவோம்.
அது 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 அதான். ஆனா நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல என்னுடைய முட்டாள்தனத்தினாலதான் அந்த அல்சர் வந்துச்சு. ஆனா போக போக அது பிசாசுக்கே வந்து இடம் கொடுத்துட்டேன் நான்.
இடம் கொடுத்தோம்.
அதனால அந்த இடத்துல பிசாசு வந்து போராடிச்சு. போராடி அதுக்கப்புறம் அந்த ஒன் டே ஃபாஸ்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் வந்து ஆண்டவர் வந்து அந்த அசுத்தாவியில இருந்து விடுதலை தந்தார். அப்படி வந்து எனக்கு வந்து அது குணமாச்சு. அதே மாதிரி அப்படி அப்படி நிறைய நேரம் நடக்கும். நம்மளுடைய சில பழக்க வழக்கத்தை ஆண்டவர் மாத்துங்க மாத்துன்னு சொல்லுவாரு. சில நேரம் அதான், சில நேரம் தண்ணி அதிகமா குடிக்காம இருந்திருப்போம். சில நேரம் ஏதாவது தேவையில்லாத, அதாவது நம்மளுக்கு ஆண்டவர் வந்து ஒரு ஆறாம் அறிவு கொடுத்துருக்காரு. விட்டமின்ஸ், மினரல்ஸ் என்னென்னமோ நிறைய இருக்குல்ல, அது எல்லாமே கலந்து நம்ம சாப்பிடணும். ஆனா நம்ம ஒரு சிலதை மட்டும், இப்ப ஃபேட்னா அந்த ஃபேட்டை மட்டும் சாப்பிட்டுட்டு மிச்சம் எல்லாத்தையும் விட்டுருவோம். இல்ல மிச்சம் எல்லாத்தையும் சாப்பிட்டு அந்த இதை விட்டுருவோம். அந்த மாதிரி
ஃபுல்லா ஆயிலி ஐட்டம் மட்டும் சாப்பிடுறவங்களும் இருக்காங்க.
சாப்பிட்டுட்டு இது பண்றவங்க இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம காய்கறிகளே எடுக்காம இருப்போம். அந்த மாதிரி நம்ம தவறான உணவு முறை இருந்துச்சுனாலும் சில நேரம் நோய் வரும். அது வேற, அதை நம்ம அப்படிதான் நம்ம கரெக்ட் பண்ணணும். ஆனா இது வந்து ஸ்பிரிச்சுவல் 100%. அதாவது டாக்டர்ஸ்டே நீங்க திருப்பி திருப்பி போறீங்க, போயிட்டு எல்லா டாக்டரும் உங்களுக்கு ஒண்ணுமே இல்ல ஒண்ணுமே இல்ல அப்படிங்கிறாங்க அப்படின்னா அது 100% நான் சொல்றேன், அது ஸ்பிரிச்சுவல் நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. நீங்க ஸ்பிரிச்சுவல் போராட்டத்தை போய் உலக பிரகாரமான டாக்டர்ஸ்ட நீங்க எத்தனை டைம் எடுத்துட்டு போனாலும் ஒண்ணுமே இல்லை. இந்த இந்த அந்த ஸ்திரீ மாதிரிதான் தன் ஆஸ்திகளின் எல்லாவற்றையும் செலவழித்தாலும் சற்றாயிலும் குணமாகல, 1% கூட அவங்களுக்கு குணமாகல.
சற்றாயனம்
ஏன்னா அது வந்து அவங்க மேல வந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் அட்டாக். அப்ப ஆவியோடு போராடும்போது ஆவியில் தான் போராடணும்.
ஆவியில தான் போராடணும்.
அதை மட்டும் நம்ம நல்லா மைண்ட் பண்ணிட்டாலே நம்ம நிறைய நிறைய விஷயத்துல இருந்து நம்ம வந்து சொல்யூஷன் நமக்கு கிடைக்கும்.
அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில நேரம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம நல்லா வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப வந்து பிசாசு நம்ம கிட்ட வந்து ஒரு சில நேரம் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் நம்மளை போட்டு வாங்கி அந்த பிரச்சனையில நம்மளை அந்த அட்டாக்ல நம்மளை வந்து பயங்கரமா இது பண்றான் அப்படின்னா ஒரு சில நேரம் நம்மளே வந்து ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஆவியானவர்கிட்ட கேட்கணும், ஆவியானவரே இதனுடைய ரூட் என்ன, இது இந்த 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 ஒரு சம்பவம், இந்த ஒரு பிரச்சனை, இந்த ஒரு அட்டாக் என்னுடைய வாழ்க்கையில வர்றதுக்கு காரணம் என்ன? ஒருவேளை நான் மட்டும்தான், ஒரு சில நேரம் நம்மளுடைய ஒரு மிஸ்டேக்னால, நம்மளுடைய ஒரு சில விஷயங்கள்னால இந்த ஒரு பெரிய அட்டாக் வந்து நடந்திருக்கும் ஒரு சில நேரம். அப்ப நம்ம ஆவியானவர்கிட்ட கேட்கணும், ஆவியானவர் ஒருவேளை என் கிட்ட ஏதாச்சும் ஒரு தப்பு இருக்கா, என்னாலதான் இந்த ஒரு பெரிய அட்டாக் என்கிட்ட இருக்கனாலதான், நான் செய்யற ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்காம இருக்கனாலதான் இந்த ஒரு அட்டாக் வந்து இருக்கா, அதனாலதான் பிசாசு வந்து என்கிட்ட நானே இடம் கொடுத்துருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு ஆவியானவர்கிட்ட நம்ம கேட்கும் போது நிச்சயமா ஆவியான நமக்கு வெளிப்படுத்தி கொடுப்பாரு. ஒரு சில நேரம் நம்மளோட அட்டாக் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா பெருமையினால இருக்கும். ஒரு சில நேரம் நம்ம ரொம்ப அதிகமா
ஆண்டவரே பெருமைக்கு எதிர்த்து சோ அந்த அளவு
எதிர்த்து நினைக்கிறேன். அப்ப வந்து நம்ம அந்த பெருமை பாராட்டுறது,
மன்னிக்க ரொம்ப
மன்னிக்காததுங்கிறது வந்து ஒரு பெரிய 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 ஒரு ஒரு தப்பு தான். அதெல்லாம் வந்து நம்ம வந்து கண்டிப்பா மன்னிக்கணும். மன்னிச்சா மட்டும்தான் நம்ம அடுத்தபடியே நம்ம போக முடியும்.
உங்களுக்கு வந்து அவங்க மேல எவ்வளவு கோபம் இருந்தாலும், இல்ல அவங்க செஞ்சது அவ்வளவு கொடூரமான விஷயம் நீங்க தெரிஞ்சாலும், உங்களுக்கு விடுதலை வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அவங்க மன்னிப்பே பெற தகுதியானவங்க கூட இல்லாம கூட இருக்கலாம்.
முதல்ல வேணும்னா
ஆனா நீங்க உங்க வாழ்க்கையில சமாதான சந்தோஷத்தோட இருக்கணும், விடுதலையோட வாழணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கண்டிப்பா மன்னிச்சே அவங்கள ஆகணும். அது கஷ்டமாதான் இருக்கும். ஒரு சில பேரெல்லாம் மன்னிக்கவே முடியாது. அவ்வளோ நமக்கு விரோதமா பண்ணியிருப்பாங்க, அவ்வளோ துரோகம் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோ நம்மள அவ்வளோ கெட்ட வார்த்தையினால நம்ம கூட பேசிக்கலாம். ஆனா வேற வழியே இல்ல, அவங்கள நம்ம மன்னிச்சா மட்டும்தான் நமக்கு விடுதலை கிடைக்கும்.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வெறுப்பு, ஹேட்ரட். இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா உண்மையாமே வெறுப்பு இருந்துச்சு அப்படின்னா அது வெறுப்பு வந்து அது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஒரு விஷயமே. அந்த ஒரு கசப்பு, அந்த வெறுப்பு, இதெல்லாம் வந்து. அடுத்து வந்து பொறாமை. பொறாமையும் அப்படியே அணு அணுவா எலும்புருக்கி, அதே ஒரு நோய் தான்.
பொறாமையும் எலும்புருக்கின்னு பைபிள்ல இருக்கு.
ஸோ நம்மளை அணு அணுவா அணு அணுவா அணு அணுவா வந்து நம்மளை கொலை பண்ணிரும். அது வந்து அந்த ஒரு நோய் வந்து நம்மளை வந்து அரிச்சு எடுத்துரும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை எலும்பை வந்து அரிச்சு எடுத்துரும் அந்த மாதிரி. அடுத்து வந்து அடிமைத்தனம், அடிக்ஷன். ஒரு சில நேரம் ஒரு சில இது வந்து வந்து ஒரு சில பேர் நம்ம நிறைய நம்ம பார்ப்போம் போன் இந்த மாதிரி ஒரு சில அடிக்ஷன் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி இருக்கலாம். ஒரு சிலது வந்து நம்மளுடைய அந்தரங்க அடிக்ஷனா இருக்கலாம். ஒரு சில விஷயங்கள்லாம் ஒரு சில பேர்லாம் பார்த்தோம் அப்படின்னா எங்க ஸ்கூல் காலேஜ்லாம் படிக்கும்போது நிறைய பிள்ளைங்க வந்து நிறைய வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி அவங்களாம் பெரிய பெரிய பாவம்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனா பர்டிகுலரா பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்ன விஷயத்த அவங்களால விட முடியாது. அந்த அவங்களுக்கு அந்த ஒரு சின்ன ஒரு அடிக்ஷன். இப்ப வந்து ஒரு என்ன ஒரு உதாரணம் சொல்றேனே, நைட்டு படுக்கும் போதும் சரி எப்ப படுக்கும் போதும் ஒரு தைலத்தை, தலை வலி இருந்தா தைலம் தேய்க்கிற கரெக்ட்.
எனக்கு முன்னாடி அந்த அடிக்ஷன் இருந்துச்சு, இப்ப அதுக்கப்புறம் ஆண்டவர் எடுத்து போட்டார்.
தலைவலி இருந்துச்சு அப்படின்னா ஒரு தைலத்தை ஓகே தேய்க்கிறது வந்து கரெக்ட். எப்ப பார்த்தாலும் நம்ம தலையில இப்படி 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 தேய்ச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா எங்க போனாலும் அது என்கிட்ட இருந்தா மட்டும்தான் என்னால இருக்க முடியும் அப்படின்னா அது ஒரு அடிக்ஷன் தான்.
அது ஒரு அடிக்ஷன்.
இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை அப்படின்னு நினைப்போம்னா இதெல்லாம் வந்து ஒரு அடிக்ஷன் தான், நம்மள அறியாமையே நமக்கு இருக்குதான்.
அடிக்ஷன் தான்.
ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு பெரிய பெரிய பாவமோ இல்ல போனோ இந்த மாதிரி பாவம் கூட நம்ம இல்லாட்டினாலும் ஆனா இந்த மாதிரி சின்ன சின்னதுல ஏதாச்சும் ஒண்ணு இருந்தோம்னா நம்ம அதையும் நம்ம கவனிக்கணும். ஒரு வேளை ஆண்டவரே இதுல எல்லாம் இருந்து எனக்கு விடுதலை தாங்க, இதுலலாம் இருந்து நம்ம அப்படி நம்ம கேட்கும் போது மட்டும்தான் இதெல்லாம் நம்ம இருக்கும்போது அந்த அட்டாக் வந்து ஆட்டோமேட்டிக்கா போயிரும். ஏன்னா நம்ம இந்த ஒரு விஷயத்த நம்ம விட்டுட்டு ஆண்டவருடைய, ஏன்னா இதை விட்டுட்டாலே ஆண்டவருடைய வல்லமை எல்லாம் நமக்கு வந்துரும். பிசாசு வந்து அதுக்கு மேல அவனால அட்டாக் பண்ணவே முடியாது. இது ஆட்டோமேட்டிக்கா வந்து நமக்கு போயிரும்.
அப்புறம் வந்து நமக்கு வாழ்க்கையில பரம்பரை பரம்பரையா வருகிற ஒரு விக்கிரகத்துடைய ஆவியா இருக்கலாம். நீங்க என்னன்றதை நீங்க ஆவியானவர்கிட்ட கேளுங்க. கேட்கும் போது நிச்சயமா ஆவியான நீங்க விடுதலை வாங்கணும்னு உங்க மனசுல மட்டும் முடிவு பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், எப்படினாலும் ஆவியானவர் வந்து அதை வெளிப்படுத்துவார்.
வெளிப்படுத்துவார்.
அதுதான் வந்து உண்மை. ஆண்டவரே, இது ஒரு ஸ்பிரிச்சுவல் அட்டாக்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு நான் தெரிஞ்சே ஆகணும், நான் அந்த ஸ்திரீ மாதிரி தான். என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் ஏசப்பாவுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை நான் தொட்டுட்டேன்னா எனக்கு சுகமாயிரும்.
அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவு ஜனங்கள் கூட்டம்.
அவ்வளோ ஒரு
அந்த அன்னைக்கெல்லாம் பாக்குறேன். ஆக்சுவலா அந்த யூதர்கள் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பெண்களுக்கு இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களாம் ஒதுக்கி, அவங்கெல்லாம் வந்து அப்படி ஒரு ஜென்னையோ யாரையும் வந்து எதையுமே தொடக்கூட மாட்டாங்களாம்.
அதுவும் இந்த ஸ்திரீக்கு வந்து பல வருஷமா இந்த பிரச்சனை வேற இருக்கு. சோ அவங்க ஊருக்கே நிறைய பேருக்கு கூட தெரிஞ்சிருக்கலாம்.
ஊருக்கே ஒதுக்கப்பட்டுதான் இருந்திருப்பாங்க. சோ அவங்க வந்து அவ்வளவு பெரிய கூட்டத்துல ஏசப்பாவுடைய அந்த ஓரத்தை தொட்டு உள்ள போறதுங்கிறது எத்தனையோ பேர் அவங்கள திட்டி இருக்கலாம், இது பண்ணிருக்கலாம், நிறைய இருக்கு. அப்படியும்
எவ்வளவோ அதையும் மீறிதான் அவங்க அந்த விடுதலைக்காக போய் அவங்க பெற்றுக்கொண்டாங்க. ஆண்டவர் அந்த வைராக்கியத்தை பார்த்துதான் ஆண்டவர் வந்து அவருடைய வல்லமை வந்து புறப்பட்டது.
அதுதான்.
இப்ப வந்து இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு. ஒரு வேளை இதெல்லாமே இல்லாம இருக்கலாம், ஆனா வந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய திட்டம் இருக்குன்னு வைங்களேன், ஸ்பிரிச்சுவல் அட்டாக் வந்து அதிகமா வரும். யாருடைய வாழ்க்கையிலன்னா ஆண்டவர் வந்து அவருடைய தீர்மானத்தின்படி அவருடைய சித்தத்தின்படி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில ஒவ்வொரு திட்டங்கள் வச்சிருக்காரு. எல்லாருக்குமே ஆண்டவர் பெஸ்ட் பிளான் தான் வச்சிருக்காரு. அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனாலும் ஒரு சில பேர் மேல உள்ள காலிங் வந்து ரொம்ப பெரிய ஹை காலிங்கா இருக்கும். அப்படி உள்ளவங்களுக்கு ஆண்டவர் அது பெரிய அட்டாக்ஸ் வரும் பிசாசுடைய இது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் பிசாசுக்கு வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல உள்ளது எல்லாமே தெரியும். இப்ப நான் சொல்றது நீங்க நம்பாட்டியும் பரவாயில்ல, ஆனா உண்மையில என்ன அப்படின்னா பிசாசு வந்து அவன் பண்ற எல்லாமே டாப் டு பாட்டம் எல்லாமே யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன்னா ஆண்டவர்கிட்ட இருந்தும் ஆண்டவர் ராஜ்யத்திட்ட இருந்து திருடின ஐடியாஸ் தான்.
ஏசப்பா.
அவனா ஒண்ணுமே அவன் கிரியேட் பண்ண முடியாது. ஏற்கனவே ஆண்டவர் கிரியேட் பண்ண ஒரு விஷயத்த ஃபேக் பண்ணி ஃபேக் பண்ணி தான் அவன் பண்ணிட்டு இருப்பான். அதுதான் ஒரு விஷயம். இப்ப எத்தனை பேருக்கு தெரியும், நம்ம நிறைய பேர் இந்துக்கள்ல இருந்தா நீங்க வந்திருப்பீங்க. நிறைய நேரம் வந்து உங்க நட்சத்திரங்களை பார்த்துதான் உங்களுடைய ஃபியூச்சர் வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பிசாசு வந்து இங்க இருந்து கத்துக்கிட்ட ஒரு விஷயம்தான் அது. ஏன்னா ஆண்டவர் பிறந்தப்ப அந்த சாஸ்திரிகள், ஞானிகளும் சாஸ்திரிகளும் எதை பார்த்து வந்தாங்க? அந்த நட்சத்திரத்தை பார்த்துதான் வந்தாங்க.
நட்சத்திரத்தை பார்த்தா
அவங்க சொல்லுவாங்க, வானத்துல வந்து ஒரு பெரிய நட்சத்திரம் ரொம்ப பிரகாசமா இருந்ததை பார்த்து நாங்க அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். அந்த காலத்துல உள்ள ஞானிகள் சாஸ்திரிகளுக்கெல்லாம் அந்த நட்சத்திரத்தை பார்க்கும்போது, அந்த பிரகாசத்துடைய அளவு பார்க்கும்போதே ஒருத்தவங்களுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும், அவங்களுடைய அவங்க மேல ஏதோ ஒரு ஹை காலிங் இருக்கு, ஒரு ஒளி இருக்கு, இந்த நட்சத்திரம் பயங்கரமா இருக்கே, பார்க்காத ஒரு நட்சத்திரம்.
ஒளி இருக்கே. உலகத்துல இது வரைக்கும் அவங்க பார்க்காத ஒரு வெளிச்சம். அதனாலதான் அங்க தூரத்துல இருந்து கிளம்பி வர்றாங்க.
அவங்கெல்லாம் சாதாரண ஆட்கள் கிடையாது, ஞானிகள் சாஸ்திரிகள் அவங்க எல்லாம். அப்ப அவங்க பாக்குறாங்க, இது வரைக்கும் என் லைஃப்ல இப்படி ஒரு ஸ்டார் நான் பார்த்ததே இல்ல அப்படின்னு சொல்லிதான் அவங்க வராங்க. அப்ப ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல பாத்துக்கோங்க, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல பிசாசுக்கு ஈஸியா தெரியும் நம்ம மேல உள்ள ஹை காலிங். நமக்கு தான் தெரிய மாட்டேங்குது நம்ம மேல ஆண்டவர் எவ்வளவு பெரிய திட்டம் வச்சிருக்காரு, நம்ம மேல எவ்வளவு பிரகாசம் இருக்குன்னு நமக்கு தான் தெரிய மாட்டேங்குது.
<laughs>
ஆனா பிசாசுக்கு ஈஸியா தெரியும், இவங்க மேல எவ்வளவோ ஒரு பெரிய அனாயிண்டிங் வச்சிருக்காரு, அவங்க ஸ்டார் பயங்கரமா இருக்கு, அவங்களுடைய இது பயங்கரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அக்கா நீங்க போய் இப்ப நான் போய் உங்களை உங்க ஸ்டார் எல்லாம் எடுத்து பாருங்கன்னு நான் சொல்ல வரல, அப்படிலாம் தயவு செஞ்சு எதுவும் பண்ணிடாதீங்க. அது வந்து பிசாசு வந்து அப்படியே வேற மாதிரி அவனுடைய இதுல வந்து வேற மாதிரி மாத்திட்டான். நம்மளுடைய இதை தான் ஆண்ட ஆண்டவருடைய ஒவ்வொரு ஸ்பிரிச்சுவல் லாஸையுமே அவன் வந்து அவனுக்கு ஏத்த மாதிரி சூனியம் மந்திரம் அப்படி இப்படி இப்படி இப்படின்னு மாத்தி வச்சிருக்கான். ஆனா அந்த சைட்ல தயவு செஞ்சு போயிடாதீங்க. நான் வந்து சொல்ற கான்செப்ட் மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அப்ப பிசாசுக்கு வந்து ஒருத்தவங்களுடைய ஃபியூச்சர் பிரைட்டா இருக்குன்னா அவங்க மேல வச்சிருக்க வெளிச்சத்தை வச்சு அவன் கண்டுபிடிச்சிருவான், இவங்க மேல ஏதோ ஒரு வெளிச்சம் இருக்குன்னு. அந்த மாதிரி வெளிச்சம் உங்க வாழ்க்கையில இருக்கும்போது உங்களுக்கு வந்து நிறைய அட்டாக்ஸ் வந்து கண்டிப்பா வரும். நீங்க இதே நீங்க எடுத்துக்கலாம், நிறைய பேரை எடுத்துக்கலாம். யோசேப்புக்கு எடுத்துக்கலாம். யோசேப்பு கூட அந்த சொப்பனம் வரும். அப்ப வந்து அவருடைய சொப்பனத்தின் மூலமாவே பிசாசுக்கு வந்து தெரிஞ்சிடும் இவருக்கு இவங்க மேல ஒரு பெரிய காலிங். மோசே எடுத்துக்கலாம். மோசே பிறக்கும் போதும் எல்லா ஆண் பிள்ளைகள்லாம் ரொம்ப அதிகமாயிட்டே வருது அப்படின்னு சொல்லி ஆண் பிள்ளைகளை வந்து கொலை செய்ய சொல்லுவாங்க. அப்ப வந்து மோசே அம்மா வந்து இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய நீங்க பைபிள் பாத்தீங்கன்னா முழுசு ரகசியங்கள் நிறைஞ்ச ஒரு விஷயம். ஏன்னா பிசாசு வந்து அப்படிதான் வந்து அட்டாக்ஸ் வந்து செட்டப் பண்ணுவான். அதனால அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ரொம்ப ஹை காலிங் இருக்கு, கிரேட் பர்பஸ் இருக்கு உங்க வாழ்க்கையில ஆண்டவர் வச்சிருக்காரு அப்படின்னாலும் அட்டாக்ஸ் வந்து வரதான் செய்யும். அப்படி வரும்போது இந்த இதுல நாங்க என்ன சொல்ல வரோம்னா, நம்ம ஊர்ல ஒண்ணு சொல்லுவாங்க, பேய்க்கு மருந்து பாரு, இல்லைன்னா நோய்க்கு மருந்து பாரு அப்படின்னு. அதாவது வந்து சொல்றேன்ல, உலகத்துல உள்ளவங்களுக்கே அந்த ஸ்பிரிச்சுவல் லாஸ் அந்த எல்லாமே தெரியுது அவங்களுக்கே. சில நேரம் நோய்க்கு பார்க்க வேண்டிய நோய்க்கு பார்க்கணும், பேய்க்கு பார்க்கும்போது பேய்க்கு தான் பார்க்கணுன்றது அவங்களுக்கே நல்லா தெரியுது. ஆனா நம்ம கிறிஸ்தவங்க நம்ம வந்து மாத்தி மாத்தி கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. ஆவிக்குரிய போராட்டத்தை ஆவியில தான் போராடணும். சாதாரணமா வருகிற நம்மளுடைய தவறுனால வர போராட்டம், நம்மளுடைய மிஸ்டேக்னால வர போராட்டம், இல்ல நம்ம சரியா நம்ம
மாத்திக்க வேண்டியது பழக்க வழக்கங்கள், மாத்திக்க வேண்டிய விஷயங்கள்லாம் வந்து நம்ம மாத்தினா மட்டும்தான் அது போகும்.
அது போகும்.
அதையும் வந்து நம்ம பிசாசு தான் பிசாசு தான் நம்ம சொல்லிட்டே இருக்க கூடாது.
அந்த மாதிரி நம்ம பண்றப்ப அப்படிதான் வந்து போகும். அதனால ஆவியோடு போராடும் போது நம்ம நிச்சயமா ஆவியில தான் போராடணும். உங்களுக்கு 100% தெரிஞ்சிருச்சு இது ஸ்பிரிச்சுவல் அட்டாக் தான் அப்படின்னா தயவு செஞ்சு பிசிக்கலா போய் போராடாதீங்க. அந்த ஸ்திரீ மாதிரி எவ்வளவு ஆசி செலவழிச்சாலும் அங்க ஒண்ணும் ஆக போறது கிடையாது. ஆண்டவர் சமூகத்துல உட்காருங்க, ஃபாஸ்டிங் போடுங்க. ஆண்டவரே எனக்கு இந்த அசுத்தாவி, ஆண்டவரே அதனாலதான் சொன்னாரு, இந்த ஜாதி பிசாசு உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் ஒழிய வேற ஒன்றினாலும் போகாது.
ஜெபத்தினாலும்.
ஆண்டவர் அந்த சீக்கிரட்டே அதுலதான் வச்சிருக்காரு. உபவாசம் ஜெபம் இருக்கும்போது உங்க ரேங்கிங் அதிகமாகும். அவ்வளோ நாள் உங்களால இது கட்ட முடியாத ஒரு சில பிரச்சனைகள் நீங்க உபவாசம் இருந்துட்டு போகும்போது நீங்க சொல்லும் போது அந்த பிரச்சனைகள் விலகும், அந்த பிசாசுகள் விலகும். ஏன்னா உங்களை சுத்தி ஒரு ஃபயர் அதை பார்க்கும் உபவாசம் இருந்துட்டு வரும்போது. அப்படிதான் வந்து நம்ம வந்து அந்த பிரச்சனைகள்லாம் மேற்கொள்ள முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இப்ப ஆவிக்குரிய உலகத்தை பத்தி, ஆவிக்குரிய உலகத்துல என்னென்ன நடக்கும், இப்ப இந்த ஆவிக்குரிய ஸ்பிரிச்சுவல் சம்பந்தமாவே வந்து நம்ம ஒரு சில வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இப்போ ஒரு சில சத்தியங்கள்லாம் உங்களுக்கு தெரியாத சத்தியங்கள்லாம் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இனி தொடர்ந்து நீங்க ஒரு நோட்ஸ் கூட எடுத்து வச்சு நீங்க என்னென்ன அப்படிங்கிறத பாருங்க. இனிமே இந்த ஒரு லெவல்ல நம்ம வளரும் போது, இந்த ஒரு சத்தியத்தை நம்ம தெரிஞ்சுக்கும் போது மறைக்கப்பட்டு அடைக்கப்பட்டதான அநேக கதவுகள் வந்து இனி வரும் நாட்கள்லயும் சரி நமக்கு இந்த சத்தியத்துக்கு ஒப்பு கொடுத்து நம்ம கீழ்ப்படியும் போது நிச்சயமா வந்து திறக்கப்படும். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.